modi யின் இந்த மத வெறுப்பு பிரச்சாரம் அவருடைய தோல்வி பயத்தை தான் காட்டுது. தோல்வி பயத்தினுடைய உச்சகட்டத்துல இருக்கிறார் modi யும் அமித்ஷாவும்.
தேர்தலில் வந்து தோல்வி பயம் என்பதை வந்து அவர் கண்ணை வந்து எட்டி பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் அவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் என்னென்னவோ ட்ரை பண்ணாரு. மக்கள் கிட்ட போய் நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு என்னென்னவோ சொன்னாரு. அதெல்லாமே பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியும். அண்ட் ஆல்சோ இவங்க வந்து இந்த சங்கல்ப் பத்ரான்னு ஒண்ணு கொடுத்தாங்க, ஒரு காமெடியான ஒரு விஷயத்தை ஒண்ணு கொடுத்தாங்க. ஆக்சுவலா அதை யாருமே படிச்சு கூட பார்க்கல, மக்களை வந்து அதை வந்து பிரிச்சு கூட பார்க்கல, படிச்சு கூட பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு தான் ஒரு ஒஸ்டான ஒரு எலெக்ஷன் manifesto வந்து bjp வந்து வெளியிட்டாங்க. ஸோ அவங்களுடைய பிரம்மாஸ்திரம் என்பது வந்து வெறுப்பு பேச்சு. அந்த வெறுப்பு பேச்சு மற்றும் பொய்கள் இதை வந்து கட்டவிழ்த்து விட்டா மக்களுக்குள்ள வந்து ஒரு பிரிவினை ஏற்பட்டு விடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து ட்ரை பண்றாங்க.
மை சென்னை நேயர்களுக்கு வணக்கம்.
One one second one second.
இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், நரேந்திர modi இந்திய பிரதமர் அவர்கள் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா இந்துக்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செஞ்சு முஸ்லிம் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு ராஜஸ்தான் தேர்தல் பரப்புரையில பேசியிருக்கிறாரு. Modi is a disaster for India அப்படிங்கிற ஹேஷ்டாக் ட்விட்டர்ல உலகளாவில் இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. modi யின் இந்த மத வெறுப்பு பிரச்சாரம் அவருடைய தோல்வி பயத்தை தான் காட்டுது. தோல்வி பயத்தினுடைய உச்சகட்டத்துல இருக்கிறார் modi யும் அமித்ஷாவும். அதனாலதான் இன்னைக்கு வேற எதுவுமே இல்லாம அவங்களுடைய பழைய யுக்தியான மத வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இந்திய மக்கள் இந்த மாதிரியான அரசியலை விரும்புவதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் பார்க்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆமா, எத்தை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. வந்து ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. அது போலத்தான் தேர்தலில் வந்து தோல்வி பயம் என்பதை வந்து அவர் கண்ணை வந்து எட்டி பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் அவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் என்னென்னவோ ட்ரை பண்ணாரு. மக்கள் கிட்ட போய் நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு என்னென்னவோ சொன்னாரு. அதெல்லாமே பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியும். அண்ட் ஆல்சோ இவங்க வந்து இந்த சங்கல்ப் பத்ரான்னு ஒண்ணு கொடுத்தாங்க, ஒரு காமெடியான ஒரு விஷயத்தை ஒண்ணு கொடுத்தாங்க. ஆக்சுவலா அதை யாருமே படிச்சு கூட பார்க்கல, மக்களை வந்து அதை வந்து பிரிச்சு கூட பார்க்கல, படிச்சு கூட பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு தான் ஒரு ஒஸ்டான ஒரு எலெக்ஷன் manifesto வந்து bjp வந்து வெளியிட்டாங்க. ஏன்னா நீங்க ஒரு ஆளும் கட்சி, பத்து வருஷம் ஆட்சியில இருந்தீங்க. நீங்க அது அப்போ செய்யாத விஷயங்களை மறுபடியும் எங்களுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுத்தா செய்வேன் அப்படின்னு சொல்றது வந்து மக்கள் கண்டிப்பா நம்ப தயாராக இல்லை. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, நீங்க ஆயிரத்தி நூறு ரூபாய் சென்ற சிலிண்டரை சிலிண்டர் விலையை எல்பிஜி சிலிண்டர் விலையை வந்து இருநூறு ரூபாய் தேர்தலுக்கு முன்னாடி குறைக்கிறீங்க. ஸோ உங்களால முடியும். அப்போ எல்பிஜி சிலிண்டர் விலையேற்றத்தை வந்து உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறத வந்து நீங்க தேர்தல் நேரத்துல காட்டுறீங்க. அப்ப மற்ற நேரங்களை ஏன் உங்களால செய்ய முடியல? சரி, இப்ப இருநூறு ரூபாய் நீங்க குறைச்சிட்டா முடிஞ்சு போச்சா? மத்த விலைவாசியில இது சார்ந்திருந்த விலையெல்லாம் வந்து ஏறி விட்டது இல்லையா? அதை வந்து குறைஞ்சு போகுமா? இல்ல குறைக்க தயாராக இருப்பார்களா? அது வாய்ப்பே இல்லை. சோ அவர் வந்து ஃபெயிலியர் அவர் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சு விட்டது. நூத்தி ரெண்டு தொகுதிகள் இப்ப வந்து எம்பி எம்பி எலெக்ஷன்ஸ் நடந்தது இல்லையா, லோக்சபா போல்ஸ் நூத்தி ரெண்டு தொகுதிகள்ல அதோட ரிசல்ட்ஸ், அதோட அந்த விஷயங்கள் எல்லாமே உளவுத்துறை வந்து அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. களம் உங்களுக்கு சாதகமாக இல்லை, மக்கள் வந்து உங்கள் மீது மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்கள இனி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸோ இல்ல குட் கவர்னன்ஸ் பேசியோ வந்து அவங்க ஸோ அவங்களுடைய பிரம்மாஸ்திரம் என்பது வந்து வெறுப்பு பேச்சு. அந்த வெறுப்பு பேச்சு மற்றும் பொய்கள் இதை வந்து கட்டவிழ்த்து விட்டா மக்களுக்குள்ள வந்து ஒரு பிரிவினை ஏற்பட்டு விடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து ட்ரை பண்றாங்க.
ம்.
ஸோ எயிட்டி விசஸ் டுவெண்ட்டி அப்படிங்கிறத வந்து பல மேடைகள்ல வந்து அவங்க அவங்க தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் பேசியிருக்காரு, modi அவர்களே பேசியிருக்காரு. ஸோ இந்த முறையும் அதுதான், இந்த ராஜஸ்தான்ல வந்து அந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல இப்படி பேசுறாரு. ஒரு எலெக்ஷன் கேம்பெயின்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசுவது வந்து நம்ம வந்து துரதிருஷ்டமா நம்ம நினைக்கிறோம். We are unlucky to have such a insensible prime minister. ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இப்படி ஒரு பேச்சு பேசுறது வந்து உலக நாடுகள் வந்து பார்த்து இந்தியாவுடைய மதிப்பு நன்மதிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் வந்து குறையும். அண்ட் ஆல்சோ அவங்க பார்ட்டி கேடர்ஸே வந்து இதை வந்து ஒரு ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அண்ட்ரஸ்ட்ல போய் முடியும். அவர் அதுக்கு தான் ட்ரை பண்றாரு.
ம்.
அவரோட கேடர்ஸ் வந்து அவர் அதை பேசும்போதே அவங்க ஆரவாரம் செய்யறாங்க. உங்க தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க காங்கிரஸ், எல்லாத்தையும் கொண்டு போய் வந்து இஸ்லாமியர்கள் வந்து கொடுத்துருவாங்க, இந்த நாட்டுடைய வளங்கள் எல்லாமே வந்து முஸ்லீம்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க, அவங்க நிறைய குழந்தைகளை பெத்துப்பாங்க, அந்த குழந்தைகளை பெத்துக்கிறது மூலமா அவங்க வந்து இந்த வளங்கள் எல்லாம் வந்து அவங்க கையில போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு கீழ்த்தனமான ஒரு பேச்சு. அது எப்படி இது போல சிந்திக்கிறாருன்னே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு தோழர். ஏன்னா நம்ம வீட்டை நம்ம பசங்களை வளர்க்குறோம், நம்ம இருக்கோம், நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோம், எல்லாரையும் நேசிக்க கத்துக்கணும். அவங்க என்ன உங்க கூட வந்து மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் வந்து படிக்கும் போதோ அவங்கள வந்து நீங்க அவங்களாவே அக்செப்ட் பண்ணுங்க, அதை யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, அதை வந்து நீங்க ஹேட்ரடா வந்து அவங்க மேல வந்து விதைக்க கூடாது. நான் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய டாட்டர்ஸ் கிட்ட எல்லாம் சொல்றதுல, நீ மாற்று மதத்து தோழர்கள்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ பழகணும், அவங்களுடைய கல்ச்சரையும் நீங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ண கத்து பண்ண கத்துக்கணும் இப்படி நம்ம சொல்லி கொடுக்குறோம். இவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர், இவர் வந்து நமக்கு சொல்லணும் இந்த விஷயங்கள் எல்லாம். Unity in diversity, India is a secular country, கான்ஸ்டிடியூஷன்ல இதெல்லாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து நமக்கு சொல்லணும். ஆனா அவரே வந்து ஒரு நம்பர் ஒன் ரோகு போல வந்து மேடையில பேசுறாரு. எல்லாமே வாக்காக வந்து மாறும் அப்படின்னு நம்புறாரு. அவருடைய அறியாமையை கண்டு நம்ம வந்து வியக்கிறேன். இந்திய மக்கள் எப்பவுமே அமைதியை தான் வந்து விரும்புவாங்க. அதுக்கு சிறந்த உதாரணம், சுதந்திரம் வாங்கிய இத்தனை ஆண்டு காலமாக வந்து இந்தியாவை அதிக முறை ஆட்சி செய்தது காங்கிரஸ் தான். They believe in secularism, they have promoted brotherhood, fraternity, the values of constitution. அதுதான் வந்து மக்கள் வந்து அவங்க கிட்ட இருந்து பிடிச்ச ஒரு அம்சமாக பார்த்து அவங்களை வாக்களிக்கிறாங்களே தவிர இது போன்ற வெறுப்பு பேச்சுக்கெல்லாம் அவங்க ஈல்ட் ஆக மாட்டாங்க. நிச்சயம் வந்து இவருக்கு தக்க பதிலடி மக்கள் கொடுப்பார்கள் தோழர்.
நிச்சயமா தோழர். இப்ப ராஜஸ்தான் மாநிலத்துல இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதியில பத்து வரைக்கும் இந்த முறை காங்கிரஸ் வெற்றி பெறும். கடந்த முறை கிளீன் ஸ்வீப் பண்ண பாஜக இப்ப அப்படி வேற வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. ராஜஸ்தான் மாநிலம் மட்டுமல்ல, வட மாநிலங்கள்ல பாஜக கோட்டைன்னு சொல்லக்கூட பல்வேறு இடங்கள்ல வந்து மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்திக்க இருக்கிறது. அந்த விஷயம் modi க்கும் பாஜகவுக்கும் நன்றாக தெரியும். அதனாலதான் இன்னைக்கு வந்து ஓப்பனாவே பேசுறாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்க, அதனால அவங்கள விட்டுறாதீங்க அப்படின்னு பூச்சாண்டி காட்டுற வேலைக்கு modi யும் அமித்ஷாவும் இறங்கியிருக்கிறாங்க. modi இப்படி பேசியிருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அமித்ஷா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்தியாவுல கலவரம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சமூக வலைதளங்கள்ல மக்களே கேள்வி கேட்கிறாங்க, மணிப்பூர்ல என்னடா நீங்க பண்ணீங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார்னு பெருமை பீத்துனீங்க, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்கள் பதிலடி கொடுக்குறாங்க. வட மாநிலங்கள்ல அந்த இது வந்து களம் அப்படி டோட்டலா ஷிஃப்ட் ஆகுது. நாட்கள் நெருங்க நெருங்க bjpக்கு அவர்களே சூனியம் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்க்க முடியுது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆக்சுவலா இது வந்து ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்டா நான் பார்க்கிறேன். ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் வந்து இந்த எலெக்ஷன் அ உடைய டைரக்ஷனையும் வந்து திருப்பி போட்டிருக்கு. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸோடைய எலெக்ஷன் manifesto. அதுல அவங்க சொன்ன விஷயங்கள், மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இதை தான் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக காங்கிரஸ் கேடர்ஸ் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க மக்கள் கிட்ட. குறிப்பா ஹிந்தி பெல்ட்ல அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ஆல்சோ bjp மீது அவங்களுக்கு செகண்ட் விஷயம் நான் சொல்றது. இது செகண்ட் விஷயம் வந்து bjp மீது அவங்களுக்கு இயல்பாவே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து பில்ட் பில்ட் ஆயிருக்கும். ஏன்னா பத்து வருஷம் ஆட்சியில இருக்காங்க.
ம்.
நீ என்னதான் சிறந்த ஆட்சியே கொடுத்தாலும், நான் இவங்கள வந்து அந்த சிறந்த ஆட்சின்றத கேட்டகரியில வைக்கல. நான் சொல்றேன், இயல்பாவே சொல்றேன். சிறந்த ஆட்சியே கொடுத்தாலும் வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து மக்கள் கிட்ட இருக்கும். அது bjp போன்ற ஒரு கேடுகெட்டத்தனமான இந்துத்துவ ஆட்சியை கொடுக்கும்போது மக்களுக்கு அது வந்து ஆரம்பத்துல நல்லா இருக்கும். ஒரு போதைப் பொருள் வந்து ஆரம்பத்துல நல்லா இருக்கும். எந்த ஒரு போதை வஸ்துவும் வந்து ஸ்டார்டிங்ல கன்சியூம் பண்ண சூப்பரா இருக்கும். அடிக்ஷன் ஆகிற ஸ்டேஜும் வரும். அடிக்ட் ஆயிடுவாங்க. ஒரு கட்டத்துல அது நம்மளையே காலி பண்ணுதுன்னு தெரிஞ்ச உடனே அதை வந்து அதை விட்டு விட தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிக்ஷனும் வந்து நடந்தாச்சு. ஸோ இனி வந்து ரீஹாபிலிட்டேஷன் தான் இந்திய மக்களுக்கு. ஸோ இந்த பாஜக ஊட்டிய அந்த மதவெறி, அந்த சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக மக்களை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து அவங்க ட்ரை பண்ணது எல்லாமே வந்து மக்களுக்கு புரிந்து விட்டது. ஸோ அவங்க இப்ப டைரக்டா கேள்வி கேட்கறாங்க. எங்களுக்கு நீங்க வந்து வேலை வாய்ப்புக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இவ்வளவு நாள் நீங்க எதுவும் பண்ணல. அப்ப நீங்க எங்களுக்கு வராதீங்க. உங்களுக்கு நாங்க வாக்களிக்க மாட்டோம். எங்க ஊருக்குள்ளேயே நீங்க வராதீங்க. அப்படின்னு பல இடத்துல வந்து இவங்க பேசுறத பார்க்க முடியுது.
ம்.
இந்த ராஜ்புத் கம்யூனிட்டியோட எழுச்சி, அவங்களுடைய ஒற்றுமை, ஜாட் கம்யூனிட்டி, சைனி கம்யூனிட்டி, இவங்க எல்லாருமே வந்து அன்ரெஸ்ட்ல இருக்காங்க. bjp மீது மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க வேலை வாய்ப்பு சரியா உறுதி செய்யல அப்படிங்கிற கோபம் அவங்களுக்கு இருக்கு. மாறாக காங்கிரஸ் வந்து உங்களுக்கு நான் தேர்ட்டி லேக்ஸ் வேகன்சியை வந்து நான் உடனே ஃபில் பண்றேன். ஆஹ் இந்த மகாலட்சுமி திட்டத்துல ஒரு குடும்பத்திற்கு வந்து ஏழை குடும்பத்திற்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன் அப்படிங்கிற இந்த விஷயம் எல்லாம் அவங்க கிட்ட போய் சேர்ந்த உடனே அவங்க யோசிக்க தொடங்குறாங்க. இதுதானே நமக்கு தேவை. அப்ப இவ்வளவு நாளா இவன் வந்து ராமர் கோயில் கட்டிடுவேன், உங்களுக்கு நான் சிவில் சட்டத்தை கொண்டு வந்துருவேன் எல்லாம் சொன்னா அதனால என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த ரெண்டு விஷயம் தான்.
காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கை, bjp யோடைய அந்த பத்து வருஷ ஆட்சியே வந்து ஒரு கோரமான ஆட்சி, அந்த ஆன்டி இன்கம்பன்சி, இந்த ரெண்டு விஷயமும் மக்கள் கிட்ட அதிக அளவுல வந்து ஒரு பேசு பொருளா இருந்திருக்கு. அண்ட் ஆல்சோ இது போன்ற அங்கங்க மேடையில போய் modi அவர்கள் பேசுவது இன்னும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு தான் வந்து உண்டாக்கும். இருபத்தி ஏழு கோடி பாப்புலேஷன் இருக்கிற இஸ்லாமிய சமுதாயம் வந்து இங்க இருக்கிற மெஜாரிட்டி ஹிந்து ஒரு க்ளோஸ் டு எயிட்டி க்ரோர்ஸ் கிட்ட இருக்கிற ஹிந்து பாப்புலேஷனை வந்து என்ன பண்ணிட முடியும்? அவங்க அப்படி என்னைக்குமே யோசிச்சதும் கிடையாது, அவங்க அது போல என்னைக்கும் செஞ்சதும் கிடையாது.
ம்.
அவங்க சுதந்திரம் வாங்கிய காலம் முதலே வந்து இந்த நாடுதான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க இந்த பக்கம் வந்தவங்க. சோ அவங்க இந்தியர்களா தான் நம்ம பார்க்கணும். இங்க இருக்கிற இந்தியாவில அவங்க அவங்க வழிபடும் மதம் வந்து வேறு, ஆனா அவங்க இந்தியாங்கிற கான்செப்டை வந்து அவங்க நம்புறாங்க. அவங்க அதனாலதான் இங்க இருக்காங்க.
ம்.
எனக்கு இந்தியா வேணாம்னு அவன் ஃபீல் பண்ணியிருந்தா அவன் அன்னைக்கே பாகிஸ்தான் போயிருப்பாங்க இல்லையா? போனவன் இருக்காங்க, பாகிஸ்தான்ல இன்னுமே இருக்காங்க. ஸோ இந்தியாங்கிற கான்செப்ட் அவன் நம்புறான். காங்கிரஸ் கொடுக்கக்கூடிய செக்குலர் கான்செப்ட் அவன் நம்புறான். யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி இருக்கிறத அவன் நம்புறான். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அவன் நம்புறான். ஆனா இவங்க தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை நம்பாதவங்க. கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லி இருக்கிற ஃப்ரெட்டர்னிட்டி, இந்த சோசியல் ஜஸ்டிஸ், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இவங்க வந்து மதிக்கிறதே கிடையாது. அதனாலதான் இது போன்ற வெறுப்பு பேச்சுக்களை வந்து பேசிட்டு எயிட்டி விசஸ் டுவெண்ட்டி மக்களை வந்து மத ரீதியாக பிளவுபடுத்தி வாக்கு வங்கி வந்து நம்ம பெறலாம்னு வந்து பாக்குறாங்க. அதை பாருங்க, அது நீங்களே பாருங்க, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எல்லாம் வரும்போது தெரியும். ராஜஸ்தான்ல நிச்சயமா வந்து கிளீன் ஸ்வீப் பண்ண ஒரு modi அவர்கள் இப்போ எயிட் டு டென் சீட்ஸ் வந்து இப்போ நான் சொல்றது இன்னைக்கு டேட்டுக்கு வந்து இவங்களுக்கு சாதகமா இருக்கு, இந்தியா அலையன்ஸ்க்கு.
ம்.
அது நீங்க வரும் காலங்களில் இன்னும் இன்க்ரீஸ் இன்னும் ரொம்ப அப்படியே மெல்ல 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 இன்க்ரீஸ் ஆகி அது ஒரு அசைக்க முடியாத ஒரு காங்கிரஸ் கோட்டையாக மாறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மறுபடியும் சொல்றேன், இந்திய மக்கள் என்னைக்குமே அமைதி மற்றும் ஒற்றுமையை வந்து விரும்பக்கூடிய ஒரு மக்கள்.
தோழர், இறுதியா ஒரு கேள்வி. சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி அந்த சர்வே படி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எண்பத்தோரு சதவிகித மக்கள், அதுலயும் குறிப்பா இந்து மக்களே சொல்றாங்க, இந்தியா இது வந்து ப்ளூரலிஸ்டிக் சொசைட்டி, இது வந்து இந்துக்களுக்கான நாடு மட்டும் இல்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வெறும் ஒரு பதினோரு பர்சன்ட் தான் இது இந்து நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில இந்த ஆய்வுப்படியே பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வு, வேலையின்மை அப்படிங்கிற இரண்டு விஷயம் தான் பிரதானமா இருக்க போகுது அடுத்த ஆட்சி யாருக்கு வராங்க அப்படின்னு. இந்த அனைத்து கூற்றுகளுமே பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த நேரத்துல modi அவர்கள் பேசுறதே வந்து சில முக்கியமான விஷயங்களை டைவர்ட் பண்றதுக்கு தான் அப்படிங்கிறதா ராகுல் காந்தி அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு. ஆஹ் ரயில்வேல பாத்தீங்கன்னா எளிய மக்கள் எப்படி பயணிக்கிறாங்க, ஒரு டாய்லெட்டுக்குள்ள உட்காந்து பயணிக்கிற அளவுக்கு கேவலமாயிட்டமா, இது வந்து ஒரு பெரிய தண்டனையா இருக்கு, modi அவர்கள் எலைட் மக்களுக்காக தான் உழைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து நேத்து சொன்னாரு. அது பெரிய அளவுல வைரல் ஆச்சு. அதை மடமாற்றுறதுக்கு தான் modi இப்படி எல்லாம் பேசுறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
கண்டிப்பா தோழர், டைவர்ஷன் தான் அவங்களுடைய பிரம்மாஸ்திரம். அந்த hatred, diversion, hatred politics, diversion politics, இதுதான் அவங்களுடைய பிரம்மாஸ்திரம். ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல இந்த ரயில் பயணமே வந்து ஒரு பனிஷ்மெண்ட் போல. மக்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ரிசர்வேஷன் கோச்ல வந்து எவ்வளவு மக்கள் வந்து பயணிக்க வந்து இடம் இல்லாம ரிசர்வேஷன் கோச்ல ஏறிட்டு வராங்க. அதுல அதனால வந்து ரெண்டு பேருக்குமே வந்து நெருக்கடி. இந்த டிக்கெட்டை வந்து ரிசர்வ் பண்ணவங்களால நிம்மதியா டிராவல் பண்ண முடியல. அந்த மக்களையும் நம்மளால வந்து குறை சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு போறதுக்கு வந்து போதிய அளவு வந்து அன்ரிசர்வ்டு கோச்சஸ் வந்து நீங்க கொடுக்கல. எல்லாமே பாத்தீங்கன்னா மைக்ரண்ட் லேபர் ஒர்க்கர்ஸ் தான் தோழர். அவங்க தான் வந்து நார்த் இந்தியால இருந்து டுவர்ட்ஸ் வேறு வேறு மாநிலங்களுக்கு வந்து பயணம் செய்யறாங்க. எல்லாமே பணி நிமித்தமான ஒரு விஷயம் தான். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா போய் வாழ்வாதாரத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்னா நிச்சயமா அவங்க டிராவல் பண்ணி ஆகணும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. அவங்களுக்கு நீங்க போதிய அளவு வந்து அன்ரிசர்வ்டு கோச்சோ இல்ல ட்ரெயின் வசதிகளோ செஞ்சு தராத வரைக்கும் அவங்க இப்படிதான் டிராவல் பண்ணுவாங்க. அண்ட் இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து என்ன பண்றாரு, ஒரு ஏசி கோச்ல வந்து ஒரு போட்டோ ஒன்று எடுத்து இங்க பாருங்க இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு போட்டோ எடுத்து ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு வந்து டேக் பண்றாங்க. அத அவர் வந்து நாலு நாள் கழிச்சு வேற ஒரு போட்டோ ஒன்று எடுத்து இங்க பாருங்க அது போலலாம் எதுவும் இல்லை, கூட்டம்லாம் கூட்ட நெரிசல்லாம் ஒண்ணும் இல்லை, கூட்ட நெரிசல் இல்லாம தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் வந்து ஒரு புகைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்றாரு. கேள்வி கேட்டது ஒரு நாள், ஐந்து நாட்கள் கழி கழித்து வந்து அந்த விஷயத்தை வந்து அவங்க ரிப்ளை பண்றாங்க. சோ இந்த அளவுக்கு தான் இவங்களுக்கு இருக்கு. சோ ஒரு கேள்வி கேட்ட மக்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு பதில, ஒரு இமீடியட்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல இவங்க இல்ல. மாறாக இவங்களுடைய தவறை வந்து மறைக்க இவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. ஸோ ராகுல் காந்தி அதை பேசிய அந்த விஷயம் வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய கூட்டு மனசாட்சி தான். நீங்க உங்களுக்கு சின்ன சந்தேகம் என்றால், இப்போ நீங்க சென்னையில இருக்கீங்களா தோழர்? எங்க இருக்கீங்க?
சென்னை தான் தோழர்.
சென்னையில தான் இருக்கீங்க. தேவைப்பட்டா நீங்க வட இந்தியா போகும்போது ஒரு ரயிலுக்கு வந்து நீங்க வந்து அதுல வந்து நீங்க டிராவல் பண்ணி பாருங்க. நான் உதாரணமா சொல்லணும்னா சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயின்ல நீங்க போய் பாருங்க. அது வந்து பீகார் வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெயின்ல நீங்க போய் பாருங்க. அதோடைய மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கு, அங்க டிராவல் பண்ற இளைஞர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்க வந்து டாய்லெட்ல அவர் சொன்னது போல டாய்லெட்ல கூட வந்து வந்து எப்படியாவது அந்த அவங்களுக்கு இலக்கு என்ன, அந்த டெஸ்டினி அந்த இடத்துக்கு போகணும். ஸோ எங்க போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாய்லெட்லயாவது உட்காந்துருக்காங்க. மேல வந்து இந்த துணியை கட்டிடுவாங்க, தொட்டில் மாதிரி கட்டிட்டு அதுல எல்லாமே படுத்துட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்படி அவங்களுடைய பிழைப்புக்காக தான் போறாங்க. அவங்களை பார்த்தா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாவமா தான் இருக்கு, இவங்க பாருங்க இவ்வளவு கஷ்டத்துல போறாங்கன்னு சொல்லிட்டு. சோ அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப சரியான ஒரு விஷயம். அது மக்கள் கிட்ட போய் சேர்ந்ததுன்னா அதுக்கும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இருக்கிறதுலயே ஆல்ரெடி இருக்கிற கேள்விகளே அவங்களால பதில் சொல்ல முடியல. சோ இதுல ராகுல் காந்தி வேற புது புதுசா பல விஷயங்களை எடுத்து கொடுக்க கொடுப்பதால் அவங்களுக்கு ப்ரெஷர். ஆல்சோ மக்கள் மன்றத்துல அவங்களுக்கு ஆதரவே கிடையாது.
ம்.
பேஸ் லெவல்ல கிரவுண்ட்ல வந்து சப்போர்ட்டே இல்லை bjp க்கு. ஸோ எதையாவது ஒண்ணு செஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் இருப்பது போல காட்டணும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்காங்க கோடி மீடியாஸ் மூலமாக. ஸோ எதையாவது ஒண்ணு பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதனாலதான் இந்த போடுற வெறுப்பு பேச்சுகளையா வந்து பேசி மடை மாற்றுற வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இது இது போல ஏதாவது பேசினா தானே வந்து மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும். நார்மலா போயிட்டு பாரத் மாதா கி ஜெயின்னு சொன்னா கிடைக்குமா?
கண்டிப்பா.
கிடைக்காது. கூடுதலா இன்னொரு விஷயம் சொல்ற தோழர், நேயர்களுக்கு நம்ம வந்து இப்ப ஷேர் பண்ணி ஆகணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து அ இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும். எலக்ஷன் வந்து எலக்ஷன் கமிஷன் ஆக்ஷன் எடுக்கல.
ம்.
இதுவே வந்து modi அல்லாது வேறு ஒரு நபர் இப்படி பேசியிருந்தா, ராகுல் காந்தி இப்படி பேசியிருந்தா, இந்நேரம் அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருப்பாங்கன்றத உங்களுடைய கவனத்திற்கே விடுறோம். கூடுதலா இப்போ மகாராஷ்டிராவில நம்ம உத்தவ் தாக்கரேவுடைய அ எலக்ஷன் கேம்பெயின்ல வந்து ஒரு சாங், அந்த லிரிக்ஸ் நீங்க பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அதுல பவானி ஜெய் பவானி அப்படின்லாம் இருக்கும் வரும். அந்த சாங்க வந்து ரிமூவ் பண்ண சொல்லி எலக்ஷன் கமிஷன் வந்து கரெக்ட்டா அத பின் பாயிண்ட் பண்ணி அத வந்து அங்க போயிருக்காங்க. இத நோட் பண்ண எலக்ஷன் கமிஷன் modi அவருடைய இந்த அப்பட்டமான பேச்ச வந்து நோட் பண்ண தவறிய அந்த மர்மம் என்ன? அந்த ரகசியம் என்னங்கிறத நான் வைக்கிற கேள்வி தோழர். நேயர்களும் அத வந்து அதுக்கு வந்து கமெண்ட்ஸ்ல வந்து பதில் சொல்லுவாங்கன்னு நான் நம்புறேன். பார்க்கலாம்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மண் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.